ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, சென்னிமலை முருகன் கோவில் ஒரு பயணம். வாங்க கோயிலுக்கு அப்படியே போகலாம். இப்போ சென்னிமலை வந்துட்டோம். சென்னிமலையிலேருந்து மலை மேலே போயிட்டுருக்கோம் மலைக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்ட்ரன்ஸ் மேலே மலைக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம போகிறதுக்கு வந்துட்டு அவங்க ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் வந்துட்டு நம்ம வந்து அந்த ரெசிப்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே போகலாம்.
ஆ எடுத்துக்கோங்க. குழந்தைங்க நல்லா கட்டி பிடிச்சிங்க. நான் மெதுவாக போங்க. நாலு கிலோமீட்ரு.
ஆ சரி,
அம்மா இங்கேயும் குரங்கு இருக்கு மாமா.
இதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். உள்ளே போயிட்டுருக்குறோம்.
இங்க வெளியில மட்டும்தான் குரங்கு இருக்கும்.
மலையில் போயிட்டுருக்கோம். இங்கே படிக்கட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் படிக்கட்டு வழியாக போகலை, குழந்தைங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுனால மலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் தான் வந்துட்டு சென்னிமலை பழனி முருகன் கோவிலுக்கு வந்துட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்க, இதான் கோயிலுக்கு போயிட்டு நிறைய கார்கள்லாம் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டும் இருக்குது. ஆனால் படிக்கட்டில் வந்துட்டு எங்களுக்கு ஏறி போக முடியாது. அப்படியே பைக்கில் போயிட்டுருக்குறோம்.
ரொம்ப நாளாச்சு நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்து. என் பையன் பிறக்கிறதுக்கு முன்னால் வந்தது. அவனுக்கு இன்னைக்கு ரெண்டரை வயசு ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் அந்த கோயிலுக்கு வர்றோம். அங்கே பாருங்க மயில் பார்த்தீங்களா? தூரமாக நிற்கிது மயில். ஈவினிங் டைம்ல வந்திருக்கோம். அப்படியே லைட்டாக பனி இறங்குது. காடு சுற்றியும் மலையில தான் வந்துட்டு டிராவலிங் போயிட்டு இருக்கிறோம். பாருங்க அந்த மலை தெரியும். சுற்றி வரையில அப்படியே மேலே ஏறையில அப்படியே தெரியும். பாருங்க கீழே எல்லாம் பாருங்க, மேல மலையில இருந்து போற வழியில எவ்வளோ வீடுகள்லாம் அப்படியே தெரியுதுன்னு பாருங்க. பாருங்க தெரியுதா? பாருங்க, இது வந்து நாங்க மலையில அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல தான் இருக்குது.
வந்துட்டோமா? அது என்னது? இது என்னதுப்பா மண்டபமா? நாங்க ஒரு மண்டபமா இருக்குது, சேது மண்டபம். இந்த மண்டபத்தோட பேரு. இந்த பக்கம் அப்படியே இருக்காங்க. பாருங்க, மேல அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும். மலையில வந்துட்டு இருக்கோம். அப்படியே சென்னிமலை அடிவாரம், சென்னிமலை உள்ள வீடுகள்லாம் தெரியுது. அடிவாரம் போங்க பாருங்க. அப்படியே கீழே அடிவாரத்துல இருந்து நாலு கிலோமீட்டர்னு சொன்னாங்க. வந்துருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்க, வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். அந்த தெரியுது பாருங்க, வேல் தெரியுது. முருகன் கோவில் பக்கத்துல வந்துட்டோம். கோபுரம் தெரியுதுங்களா? அந்த கோபுரம். பஸ் விட்டுருக்காங்க. அப்பப்போ மலைக்கு போறதுக்கு பஸ் இருக்குது. வந்தீங்கன்னா பஸ்லயும் போய்க்கலாம். படிக்கட்டு ஏற முடியாதவங்க, ஸ்டெப் ஏற முடியாதவங்க ரோடு இருக்குது. கார் பைக்ல வந்தாலும் வந்துக்கலாம். இல்லைன்னாலும் பஸ் இருக்குது. கீழே அடிவாரத்துல இருந்து மலைக்கு போறதுக்கு பஸ் இருக்குது. பஸ்லயும் வந்துக்கலாம். பாருங்க, யாம் இருக்க பயமேன் முருகனோட வேலு. வந்துட்டோம், கோவில் பக்கத்துல வந்துட்டோம். பாருங்க, இங்க வண்டி நிறுத்துறதுக்கு ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. பாருங்க, கார் நிறுத்துறதுக்கெல்லாம் பார்க்கிங் வசதிக்கெல்லாம் அந்த கோயில்ல இருக்குது. நிறுத்திருக்காங்களா? லெஃப்ட் சைடும் இருக்குது, ரைட் சைடும் இருக்குது. இந்த பாருங்க, ரைட் பக்கம் இருக்கு. கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கோயில் தான். கோயிலுக்குள்ளேருந்து மேலே வந்து நாங்கள் இப்போ ஸ்டெப்பில் போயிட்டுருக்கோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்புறம் அது அருமையா.
இந்த பார்த்தீங்களா, இங்கே கல் எடுத்து வச்சுருக்குறாங்க. இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீக்கிரம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கல் எடுத்து அப்படியே அடுக்கடு. கோயிலேருந்து மலையிலேருந்து பாருங்க, பனி ஆரம்பிச்சிருச்சு. பனி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சென்னிமலை கோயிலில் மேலே நாங்கள் இப்போ மலையில் இருக்கோம். மலையிலேருந்து கீழே பாருங்க எவ்வளோ பனி ஆரம்பிச்சிச்சுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பனி பாருங்க.
அது சிவன் மலை தானேங்க?
ம்
ஆ, சிவன் மலை தானே?
அதான் சொல்லியிருக்காங்களே, சிவன்மலை காட்சின்னு தானே போட்டிருக்காங்க.
ம்
கையெல்லாம் அழுக்கா இருக்க, கையை முன்னாடி வை, சட்டையில் எழுதிடாத.
மிஸ்ட்டு ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு.
எங்க
தெரியாதம்மா, மிஸ்ட்டு.
அங்க இருக்கு, அங்க இருக்கு, தெரியுது எனக்கு தெரியுது.
இங்கேருந்து கும்பிட்டுக்க வேண்டியதான்.
இந்தா.
ம்
எனக்கு எதுவும் மலையே தெரியல.
அது பனி இறங்குனால தெரியல, இல்லைன்னா தெரியும்.
அந்த தூரத்துல தெரியுது, ஆனா மலையான்னு தெரியல. மலை இது உயரம், இதோட உயரம் வச்சாது.
போம்மா, இங்கிட்டு வா.
இங்க வா, என்ன போங்க.
இந்த இடத்துல இருந்து, அதாவது முருகன் கோவில், சென்னிமலை முருகன் கோவில் வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்தா வந்துட்டு சிவன் மலையோட முருகன் கோவில் தெரியும், ஐதீகம். ஆனால் இப்போ பனி அதிகமாக இருக்கிறதுனால அந்த மலை வந்துட்டு சரியாக தெரியல, கொஞ்சமாக தெரியுது. அப்படியே பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து கட்டடம். நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே போயிட்டே இருக்கோம். இதில் போயிட்டே இருந்தோன்னா புண்ணாக்கு சித்தர் குகை இருக்குது. அதைத்தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். முருகன் கோயில் வந்துட்டு எனக்கு சரியாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே அலோடு கிடையாது. ஆனால் இந்த பக்கம் வந்து ஃப்ரீயாக எடுக்க முடிஞ்சுது. பார்க்கலாம், அப்படியே போயிட்டே இருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு தான் கல் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம நார்மல் நார்மலாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் குரங்குகள் அதிகமாக இருக்கும், மங்கீஸ். ஆனால் இப்போ அந்த கொரோனா காலத்தில் மக்கள் நடமாட்டம் கம்மியானதுலேருந்து குரங்குகள் நடமாட்டமும் இங்கே இல்லை. இப்போ நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். பாருங்க, இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சென்னிமலைன்னு எழுதியிருக்காங்க. பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பின்னாக்கு சித்தர் வாழ்ந்து முக்தியடைந்த திருத்தலம். பொய் சொன்ன நாக்கு புண்ணாக்கு என போதித்து வந் வந்ததால் பின்னாக்கு சித்தர் எனவும், நாக்கினை பின்பக்கமாக மடித்து அருள்வாக்கு வழங்கி வந்ததால் பின்னாக்கு சித்தர் எனவும் வழங்கப்படுகிறார். இவர் தவமிருந்த குகை ஒன்றும் உள்ளது. பிளவுபட்டு இரண்டு நாக்கு உடையதால் இவர் பின்னாட்சியர் என்று காரண பெயர் பெற்றவர். பின்னாட்சியரின் தோற்றம் செழுமையாக இருந்ததால் அவரை நந்தீஸ்வரர் என்றும் அழைப்பார். பாம்பாட்டி சித்தரிடம் ஞானம் பெற்றவர், தீராத நோய்களை எல்லாம் போக்கியவர். இப்போ வந்து சித்தர் குகைக்கு வந்துட்டோம். குகைக்கு முன்னால் பாருங்க,
இதுதான் பார்த்தீங்கன்னா பின்னாக்கு சித்தரோட குகை. இந்த பாருங்க தீபம் எரியுது பாருங்க. அதுலேருந்து உள்ளே போனால் பின்னாக்கு சித்தரோட குகை. இங்கே வந்துட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்துட்டு நம்ம மனசார தியானம் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு மனசார தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். கோயிலை விட்டு போகிறப்ப வந்துட்டு எவ்வளோ கவலையோடு இருந்தாலும் அந்த கவலையெல்லாம் மறந்துடும். ஏன்னா நாங்கள் அந்த கோயிலுக்கு போய் ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணோடனே அப்படி தான் இருந்துச்சு. இந்த பாருங்கள், பின்னாக்கு சித்தரோட குகை வந்துட்டு நல்லாவே தெரியும். இந்த பாருங்கள், உள்ளே படிக்கட்டு போகுது பாருங்கள். விளக்கெல்லாம் போட்டிருக்கு, உள்ளே கூடி போயிட்டுருக்கு பாருங்கள். உள்ளே இருக்க சுரங்க பாதை வந்துட்டு உள்ளே அப்படியே தெரியும். அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு இந்த சுரங்கத்துலேருந்து பழனி இந்த குகை வழியாக போனால் அப்படியே பழனி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் இது ஏதோ பிரச்சனைனால இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
அதாவது பின்னாக்கு சித்தர் குகைக்கு பின்னால் தான் சுற்றி வரோம். பாருங்க, அவனை பாருங்க, தம்பி பாருங்க பாருங்க. இவ்வளோதாங்க சென்னிமலை மலையில் மேலே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த பின்னாக்கு சித்தர் குகை பக்கத்தில் ஒரு கருப்பராயன் சும்மா ஒரு சூலாயத்தில் வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திருமண தடை, குடும்பத்து பிரச்சனை, பழி பாவ பிரச்சனை விலகி போகும், லக்ஷ்மி அருள் கிட்டும். இவருக்கு ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை. பார்த்தீங்கன்னா சித்தரெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி போயிட்டுருக்குறோம். பிள்ளைங்களுக்கு ஒரே குஷி, ரன்னிங் ரேஸில் போயிட்டுருக்குறாங்க அவங்க அப்பா கூட. நான் பின்னாலேயே வீடியோ எடுத்துகிட்டு ஓடிட்டே இருக்கிறேங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் ஏதோ வணக்கம் சொல்லிட்டாங்க. செம்ம ஜாலியாக இருக்கிறாங்க. என் பையன் பிறந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். செமையாக ஜாலியாக போயிட்டு இருக்கிறாங்க. சிரிப்பை பாருங்க, அப்படியே நிற்கிது நிற்கிது திரும்புது. வாங்க சாப்பிட்றது போகலாம்.
அவ்வளோதாங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே கீழே இறங்கி போயிட்டே இருக்கலாம். நல்லா பார்த்துருப்பேங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலோட கோபுரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோபுரமும் அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட கோபுரமும் வந்துட்டு தெரியும்.
இன்னொரு மங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே சவகாசமாக நடந்து வருது. தெரியுதா? தெரியுதா? எல்லாத்துக்கும் தெரியுதா? ஐயா, அது குதிச்சிட போகுது நினைக்கிறேன். பாருங்க எப்படி நிற்குதுன்னு பாருங்க. ஏங்க வந்துரு தம்பி, வந்துருடா.
வா
இங்கே கையில் உள்ளதை பிடுங்கிட்டு போகுதாம்மா. பாருங்க, அதை வந்து சாப்பிட்றதுக்கு போகுது. நாங்கள் வச்சதை
தம்பி, அடிப்பேன்.
திரும்பி நின்றுக்குச்சு. குதிக்கி கீழே போக போகுது, கீழே போக போகுது.
நல்லா ஜூம் பண்ணிவிடு.
ஜூம் பண்ண முடியல.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னால் உள்ள, கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் உள்ள கோபுரம்.
வீடியோ வந்து இப்படி தாங்க எடுக்கணும், அப்போ தான்
Chennimalai murugan கோவில் கோபுரம் எல்லாம் பாருங்கள்.
இதுதான் வந்து கோபுரம்.
இதுதாங்க கோயிலில் வந்து படிக்கட்டு. கீழேருந்து மலைக்கு மேலே வர்றதுக்கும் அதே மாதிரி மலையிலேருந்து கீழே போகிறதுக்குமான படிக்கட்டு. இந்த படிக்கட்டோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகள் இருக்குது. ஏற முடிஞ்சவங்க கண்டிப்பாக அதில் ஏறி வரலாம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் மாலை போட்டு விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்குறாங்க. நீங்களும் எல்லாரும் இப்போ ஒரு கோயிலுக்கே போயிட்டு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீ நீங்களும் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. நான் கோயிலுக்கு வரையில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டு நிறைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த அதெல்லாம் எடுக்குதுங்க பாரு, அப்படிதான் எடுக்குதுங்க கீழே படிக்க. இதுதான் வந்து கோபுரம், சென்னிமலை கோயில் கோபுரம்.
மாலை போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தி பரவசமாயிடுச்சு.
இந்த அதெல்லாம் எடுக்குதுங்க.
எல்லாரும் அரகரா போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் எங்களுக்கும் திருப்தி தான். நீங்களும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஈரோடு வந்துட்டு வாங்க.
இதுதான் வந்து சென்னிமலை கோயில் கோபுரம்.
ஈரோடு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து டவுன் பஸ் இருக்குது, சென்னிமலைன்னு போட்டிருக்கோம். வேறு எங்கேயுமே போக வேண்டாம். அங்கே வந்தீங்கன்னா கரெக்டாக உங்களை கோயிலுக்கு அடிவாரத்துலேயே வந்துட்டு பஸ்ஸில் இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் வந்து பஸ்ஸில் தான் வந்தீங்க அப்படின்னா கீழே அடிவாரத்தில் வந்தீங்கன்னா மலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸும் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம முருகனை வந்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.